கண்ணெல்லாம் அரிச்சுக்கிட்டே இருக்கேன். ஸோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்களும் நல்லா இருக்கோம். இன்றைக்கி வந்து நம்ம ரொம்ப நாளாகுது ஈவினிங் ரொட்டீன் வீடியோ எடுத்து.
பாருங்கள் அமலா பாருங்கள், பவுட்ரு பூக்கு பூக்கு அடிச்சிருக்கு.
ரொம்ப அடிச்சிட்டேனா தெரியல,
வீடியோவில் அப்படி தெரியுது. இல்லை இல்லை, கரெக்டாக தான் இருக்குது.
ரொம்ப அடிச்சிட்டேனா தெரில.
ஆனால்
இன்னும் குளிச்சுட்டு வந்து சரி தலையை சீவிட்டு பவுடரெல்லாம் அடிச்சிட்டு வந்தேன். மதியம் வச்ச சோளம் இருந்துச்சு, அதை சாப்பிட்டுட்டு ஒரு கப்பு வெந்நீரை குடிச்சிட்டு வீடெல்லாம் கூட்டிட்டேன். பாத்திரம் மட்டும் கழுவணும். டைம் ஆகிடுச்சா, சரி லேட்டாக ஆகிடும்ன்ட்டு வெந்நீரை வச்சு குடிச்சிட்டு வந்துட்டேன். பாத்திரத்தை கழுவிட்டு அப்படியே வேலை பார்க்க வேண்டியதான். சரி நைட்டு என்ன செய்வோம்? சாப்பாடு
நைட்டு சாப்பாடா?
சாப்பாடு என்ன செய்யறதுங்கிறதே இப்போ ஒரு வேலையாக இருக்குது.
நான் சும்மா சிம்பிளாக சாப்பிட்டுக்கிறேன். எனக்கு மீன் குழம்பு சாப்பிட்டது ஒத்துக்கலை.
ம்
அதனால் மோர்.
இன்னைக்கு மதியம் நாங்கள் சாப்பிடவே இல்லை, காலைல சாப்பிட்டாதான்.
ஆமாம், நான் என்ன ஒரு கொய்யாக்காய் சாப்பிட்டேன்.
ம்
நல்லா இருந்துச்சாம்ல? நல்லா இந்த கொய்யாக்காய்.
நான் சொல்லுங்க சொல்லுங்க நான் சொல்கிறேன்.
ஆ, கொய்யாக்காய் சாப்பிட்டேன்.
ம் அப்புறம் ம்
அப்புறம் ரெண்டு சோளம் சாப்பிட்டேன் முழுசாக.
ம்
அப்புறம் என்ன, அவ்வளோதான். அப்புறம் வயிறு ஃபுல்லாகிட்டு.
கொய்யாக்காய் நல்லா இருந்துச்சு.
ம், ஏன்
இத்தனை நாள் சாப்பிட்ட கொய்யாக்காய் நல்லா இல்லை. சொல்லுங்க.
அது என்ன? ஏன் எதுக்கு? ஓ, நீ அதுக்கு எதுக்கு கொண்டு போறியா நீ?
இங்கே பாருங்க, எல்லாரும் விவரமாக இருக்கிறத பாருங்க. அது வந்துட்டு அண்ணி சத்யா அண்ணி வாங்கிட்டு வந்துச்சு, வாங்கிட்டு வந்தாங்க.
அது நல்ல கொய்யாக்காய் இருந்துச்சுல?
அதனால அவங்க தங்கச்சி வாங்கினதுனால நல்லா இருந்துச்சான்.
இல்லை இல்லைண்ணா, அது நீ சொல்லி தான் தெரியும் அது சத்யா வாங்கிட்டு வந்ததுன்னு. ம்.
ம் நானுமே சாப்பிடல. மகேஷ் அக்கா வந்துச்சு, சோளம் சாப்பிட்டோம். அப்புறம் சீம்பால் குடித்தோம்.
ஆ, அப்புறம் இது சீம்பால் ஒரு டம்ளர் நல்லா ரெண்டு டம்ளர் சாப்பிட்டேன் நான், பிடிக்காதுன்னு சொல்லிட்டு.
ம் குடித்தோம். அதனால அதுவே இதாக இருந்ததுனால மதியம் சாப்பிடல. காலையில் ஒரு பத்து மணிக்கு சாப்பிட்டதோட சரி.
சீம்பால் கொடுத்து விட்டியா?
ம் குடிச்சிட்டு போயிட்டு.
ம்
ம் என்ன சாப்பாடு செய்வேன்? ம் ம்
ம் சாப்பாடு இருக்கா?
ம்
சாப்பாடு இருந்துச்சுன்னா நான் தை இது மோர் ஊற்றி சாப்பிட்டுக்கிறேன்.
நைட்டில் மோர் ஊற்றி சாப்பிடுவீங்களா?
நீ அப்புறம் என்ன பண்ணுறது? எனக்கு மோர் ஊற்றி சாப்பிட்டுக்க வேண்டியதான்.
ம்
நீ என்ன வச்சு சாப்பிட்டு? மாவு வாங்கிட்டு வரேன், தோசை ஊற்றிக்க நீ.
அப்புறம் என்ன வெளியே எடுக்கிறது? சரி ஏதாவது சரி. கண்ணில் அப்படியே உறுத்துற மாதிரி ஏதோ ஒரு மறைக்கம் தருவாங்கம்மா
ம்.
அந்த மாதிரி இருக்கு. சரி அப்புறம் என்ன செய்யறது? ம்
என்ன சொல்கிறது?
என்னதான் வீடியோவில் காமிக்கிறது? சோழனிங்கிறத மட்டும் காமிச்சா போதும்.
வீடியோக்குன்னு இல்லை, என்ன சாப்பிட்றது நம்ம என்ன ச என்ன சொல்கிறது?
என்ன என்ன ம்
ம், அதான் நான் சொல்கிறேன்ல, க நான் வந்து சோறு வச்சு, நான் சோறு இருந்துச்சுன்னா நான் மோர் ஊற்றி சாப்பிட்டுக்கிறேன்.
ம் ம் எனக்கு மாவு வேணுங்கிறதுனால தோசை ஊற்றி குழம்பு ஊற்றி தோசை மீன் குழம்பு ஊற்றி சாப்பிட்டுக்கிறேன்.
ம் ம் ம்
சரி, நீங்கள் குளிச்சுட்டு வாங்க, நான் பாத்திரத்தெல்லாம் கழுவிடுறேன், அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம்.
ம் ம் நம்மளுக்கு
ம்
ரொம்ப கஷ்டமான வேலை அமலாவு.
உள்ளே இருந்ததில்
ம் என்ன பொருளெல்லாம் ரொம்ப கம்மியாக இருக்குது இதில்.
கொட்டி வைக்கவே இல்லை. வேணாம், கழுவிட்டு கொட்ட போனேன்னு அன்னைக்கு சொன்னேன்ல, தொடச்சேன் திரும்ப கொட்டலை. சரி ஃபுல்லாக தீரட்டும், கழுவி விட்டு ஒரு தெரியா கொட்டி கொண்டு கொட்டி வைக்கல. நான்
பிளான் பண்ணியாச்சா என்ன சாப்பாடு நைட்டு?
என்ன நீங்கள் தான் சொன்னீங்க, நான் ஒன்றும் பண்ணலப்பா. நான் ஏனத்தை கழுவி வச்சுட்டு நான் போய் உட்கார போகிறேன். நான் அவங்க வந்து சாப்பாடு இருந்துச்சு, அவங்க சாப்பிட்டாங்க. எனக்கு தான் தோசை
என்ன சாப்பிட்டோன்னு சொல்லலை.
மோர் ஊற்றி. அது நீங்கள் நைட்டில் வேணான்னா கேட்கல,
அந்த சாப் மோர் சாப்பிட்ட உடனே அப்படியே தொண்டை கட்டுது பாரு.
கட்டுது நைட் நேரத்தில்.
அதெல்லாம் ஒன்றும் பண்ணாது விடு. அவர் என்ன பண்ண, ஏதாவது புளிப்பாக ஏதோ ஒன்று சாப்பிடணும் போல இருக்குது. போதும் போதும் போதும், ரொம்ப ஊற்றாத என்ன.
ரெண்டு தோசையை ஊற்றி மதியம் வச்ச மீன் குழம்பு இருக்குது, சாப்பிட வேண்டியதான். நைட்டு சிம்பிளாக முடிஞ்சிருச்சு எங்களுக்கு. ஆனால் அந்த மோர் ஊற்றி சாப்பிட்டா தான் எனக்கு ஒரு மாதிரி இருக்குது.
அது ஒன்றும் பண்ணாத விடு.
ஆமாம்,
எனக்கு குழம்பு ஊற்றி சாப்பிட பிடிக்கல, வேறு எதுவுமே.
தோசையாவது ரெண்டு சாப்பிட்ருக்கலாம், பொடி வச்சு, இல்லைன்னா சட்னி அரைச்சிருந்துருப்பேன்.
நீ அதை சொல்லவே இல்லையா? உனக்கு ஏன் கஷ்டம் கொடுக்கணும்?
நீங்கள் இல்லை இல்லை எப்போவும் மீன் குழம்புனா சோறு நான் தான் சாப்பிட ஆசைப்படுவேன். நீங்கள் இன்னைக்கு சரி மதியமும் சாப்பிடலையா, சரி சோறு வேணும்னதுனால தான் சரின்னு கொடுத்தேன்.
சரி, கஷ்டப்படுத்த வேண்டாம்.
ஏ அப்பாடா,
இன்னைக்கு தோசை அதுவாக உறிஞ்சி வருது.
கஷ்டப்படுத்த அதான் என்னன்னு இல்லையே. என்னண்டா தோசைகளுக்கு என்ன மகிமை? தோசை, மீன் குழம்பு,
மீன் குழம்பு எங்கே இருக்கு. ஆனால் ஏன் எனக்கு தான் ஒரு மாதிரியா என்னன்னு தெரில, ஒரு மாதிரி பண்ணிட்டு.
மதி வெந்நீர் குடிங்க கொஞ்சம்.
ம் மோர் குடிச்சிட்டு இது நான் நான் நான்வெஜ்ஜாக சாப்பிட்டேன்.
ம் தொண்டை கட்டுதுல,
ம் அது ஒன்றும் இல்லை.
பால் இருக்கு காலைல காய்ச்சதே, மயிலும் ஆற்றிக்கிட்டு இந்த பால் அப்படியே. நாங்கள் பரவாயில்ல, சுத்தரா டீ குடிக்காமலே இருக்கோம்ல இப்போல்லாம். எனக்கு கொஞ்சம் இதாகிடுச்சு. முன்னாடி வந்து அப்படியே தலைவலி வந்துடும், ஆனால் இப்போ ஒன்றும் தெரில, அப்படியே நானும் இதாகுது எனக்கும்.
நல்லாயிருக்கு. எனக்கு ரெண்டு தோசை மீன் குழம்பு ஊற்றி நான் சாப்பிட்றேன். மணி எட்டே கால்.
இப்போல்லாம் சீக்கிரம் சாப்பிட்றோம்ல. ஆ
நாங்கள் கொஞ்சம் லேட்டாக தான் சாப்பிடுவோம்.
ஓ பத்து மணி ஆகும், பத்து பத்தரை ஆகும் நேரம் சாப்பிட. இப்போல்லாம் சீக்கிரம் சாப்பிட்றணும், சீக்கிரம் சாப்பிட்றோம், சீக்கிரம் ஒம்பது மணிக்கெல்லாம் படுத்துடுறோம்.
ஆமாம், முன்னாடியும் வேலை இருக்கும், இந்த மசாலா சம்மந்தமாக ஏதாவது வேலை இருக்கும்.
வேலை இருக்கும். மசாலா சம்மந்தமாக இப்போ வந்து அதிகம் மசாலா சம்மந்தமாக அதிகமாக இது பண்ணுறதில்ல, எல்லாம் ஸ்டாக் வச்சுருக்கிறதுனால இது பண்ணுறதில்ல.
ஆமாம்
அப்போ வந்து நிறைய பொருள் கொடுத்துட்ருந்தோம். இப்போ வந்து ரொம்ப கம்மி பண்ணுறதுனால வேலை இல்லை. முன்ன பார்சல்லாம் போட்டு அந்த இடத்த வந்து சுத்தம் பண்ணி ஆர்கனைஸ் பண்ணுறதுக்கு பத்து பதினோரு மணி ஆயிரும்.
ஆமாம்
பார்சல் போட்டு வரவே எட்டரை ஒம்பது மணி ஆயிரும் சில நேரத்தில் எனக்கு.
ஆமாம். ஒம்பது மணிக்கு ஓடு வந்துடுவான் அண்ணாமலை.
ஆ
அந்த டயத்துக்கு ஓடுவீங்க பார்சல் தூக்கிட்டு.
மன்னாவில் இருக்கிறப்போ என்ன பண்ணுவாங்கன்னா, திடீர்னு ஒரு சில பேர் ஒம்பது மணியோட இது க்ளோஸ் ஆயிரும் கொரியர் ஆஃபீஸு. அதோட லோ அது அப்போ கரெக்டாக ஒம்பது மணிக்கு லோடு ஏற்றுற வண்டி வந்துடும். திடீர்னு நம்ம கஸ்டமர் என்ன பண்ணுவாங்கன்னா, இல்லை இல்லை நான் நான் நாளைக்கு நான் வந்து சிங்க ஊருக்கு போகிறேன், ஆ சிங்கப்பூர் போகிறேன், எனக்கு இந்த தேதிக்குள்ளே வந்தாகணும் அப்படின்ட்டு திடீர்னு சொன்னோடனே இங்கேருந்து கொண்டு கொண்டு எட்டு ஒம்பது மணிக்கு நான் எட்டரையோட எல்லாத்தையும் முடிச்சிடுறது.
ஊருக்கு போகிறேன் இன்னைக்கே ஓடணும்னு
அப்புறம் பத்து நிமிஷத்தில் எல்லாம் ரெடி பண்ணி கொண்டு போய் போட்டு வரணும்.
ஆமாம்
அது ஒரு இதுதான். நிறைய நாள் அப்படி தான். திடீர் திடீர்னு எனக்கு இன்றைக்கே போட்டுருங்க, எப்படியாவது போட்டுருங்கன்னா பணம் அமௌண்ட்லாம் போட்டு விட்ருவாங்க.
ஆமாம்
ஐயோ என்னடா பண்ணுறது, கொண்டு போனாலும் ஒரு ஏன்னா அந்த ஒம்பது மணிக்குங்கிறப்ப தான் எல்லாருமே கொரியர் ஆஃபீஸில் மு முட்டு கட்டுவாங்க, கூட்டமாக இருக்கும்.
ஆமாம். இன்னைக்கு ஈவினிங் வந்து இப்போ உண்மையாகவே இன்னைக்கு இப்படி தான் போணுச்சு. டிவி பார்த்துட்டு இருந்தேன். எனக்கு பாத்திரத்தை கழுவிட்டு டிவி பார்த்துட்டு இருந்தேன். இந்த நான் வந்து மிஸ்டர் தமிழன்னு சொல்லிட்டு அவங்க அந்த கதையெல்லாம் சொல்கிறது, வாய்ஸ் ஓவர் கொடுக்குறது, அதில் வர்ற அந்த கதையெல்லாம் எனக்கு பிடிக்கும்.
வாய்ஸ் ஓவர்
நிறைய பேர் கதை சொல்லணுன்னாலும் ஒரு சில வாய்ஸுக்கு நம்ம அடிக்ட் ஆகிடுவோம்ல, அது மாதிரி எனக்கு இந்த வாய்ஸில் அந்த மூவி ரிவ்யூ வந்து கேட்டால் தான் எனக்கு அந்த கதை பிடிக்குமே.
இப்போ இப்போயே அதான் ஓடிக்கிட்டு இருக்கு.
கேட்டுகிட்டே நான் தூ
அதிகமாக வந்து மலையாள படம் தான்.
ஆமாம், நல்லாயிருக்கும் ரிவ்யூ கொடுக்குறது. அந்த கதையே பிடிக்கும் கேட்குறது எனக்கு. பொழுதுக்குமே பார்க்க சொன்னாலும் நான் பார்ப்பேன், அப்படியே தூங்கிடுவேன் கேட்டுக்கிட்டு. அதனால எனக்கு அதுதான் பிடிக்கும்.
ஒரு டைம் ஒரு டைம் வந்து இது மினிட் மிஸ்ட்ரி வந்து அதை ஓட விட்டுட்டு தூங்கிடுவோம் அப்படியே.
ஆமாம், தூங்கிடுவோம்.
இப்போ அது ஒரு ரெண்டு மணி மூணு மணிக்கு எழுந்திரிச்சு டீ ஆஃப் பண்ணுறது, இல்லைன்னா இந்த இந்த மாதிரி இது.
ஆமாம், ஒவ்வொரு நேரத்துக்கும் ஒவ்வொன்று பார்த்துக்கிறது நாங்கள்.
ஆமாம்.
ஆனால் நான் அதிகமாக பார்ப்பேன் அது. அப்போ வந்து கொஞ்சம் இந்த மன்னார்குடியில் இருக்கிறப்பெல்லாம் எனக்கு மிஸ்டர் ஆப்பிள் பாக்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிஸ்டர் கதை சொல்லுவாங்க தெரியுமா?
ஆ. அது என்னன்னு தெரியலையே.
என்ன மாதிரி நம்ம வந்து கமெண்ட்ஸ் எல்லாம் பண்ணியிருக்கோம்மா உங்களுக்கு.
ஆ.
ஆப்பிள் பாக்ஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு யூடியூப் சேனல், அவங்களோட வாய்ஸும் எனக்கு பிடிக்கும்.
ம், தெரியல. ம்.
அவங்க வந்து வரலாற்று கதைகளாக சொல்லுவாங்க, சிறுகதை இந்த மாதிரி வரலாற்று கதைகள் இந்த மாதிரி புத்தகங்களில் உள்ளதை சொல்லி சொல்லுவாங்க.
ம்.
அவ கொஞ்ச நாள் நான் அதுக்கு ரொம்ப அடிக்ட் ஆகி அந்த அதையே கேட்டுட்டு இருப்பேன். ஒவ்வொரு நேரத்துக்கும் ஒவ்வொரு மாதிரி. இப்போ நான் இதை கேட்குறது இதுதான். இப்போ கேட்டுக்கிட்டு தான் மட்டும் உட்காந்துருந்தேன். மாவு இல்லை, மாவு வாங்கிட்டு வந்தாங்க, வாங்கிட்டு வந்து தோசை ஊற்றி சாப்பிட்டுட்டு அவ்வளோதான். சாப்பிட்டுட்டு திரும்ப அப்படியே இதே மாதிரி தான் அப்படியே படுத்துட வேண்டியதான். நாளைக்கு பாப்பா. முன்னெல்லாம் வந்து எனக்கு வேலை நிறைய தான் இருக்கும். ச வீட்டு வேலையும் சரி, மசாலா சம்மந்தமாக வேலை நிறைய இருக்கும். இப்போ வந்து நான் கொஞ்சம் கொஞ்சம் எல்லா வேலையுமே நான் அப்படியே குறைச்சிட்டு, நம்ம வேலையே நம்ம பார்க்குற மாதிரி தெரியல. ஆனால் இப்போ வீட்டு வேலையெல்லாம் நானே தான் பார்த்துக்கிறேன். அம்மாலாம் இருந்தப்போ அம்மாலாம் பார்த்தாங்க. இப்போ ட்ரெஸ் துவைக்கிறது, வீடு கூட்டுறது, பாத்திரம் கழுவுறது, சமைக்கிறது எல்லாம் பார்க்குறேன். ரொம்ப தடை வேக வேகம்லாம் செய்யாமல் ரிலாக்ஸாக பொறுமையாக பண்ணிக்கிறது. முன்னாடியெல்லாம் இவங்க வந்து எந்திரிச்ச உடனே இவங்களுக்கு வீடு கூட்டிடணும். இவங்களும் கொஞ்சம் இப்போ மாற்றிக்கிட்டாங்க, ஏன்னா பொறுமையாக செய்யணுங்கிறதுனால. நான் எந்திரிச்சு என்னால் ஒன்று ஒரு ஒரு வேலையாக அப்படியே நாங்கள் செஞ்சுக்கிறதுனால ரொம்ப நேரம் ரெஸ்ட் எடுக்கிற மாதிரி இருக்குது. நம்ம சாப்பிட்டு அப்படியே டிவி பார்த்துட்டு அப்படியே தூங்க வேண்டியதான். இன்றைக்கி ஈவினிங் இப்படி தான் எங்களுக்கு போணுச்சு. இன்றைக்கி ஆனால் மழை எங்கள் ஊரில் இன்றைக்கி மழையெல்லாம் இல்லை. ஆனால் கிளைமேட் வந்து வெயிலூர் வெயில் இல்லாமல் வந்து மேகமூட்டமாக இருந்துச்சு, அந்த மாதிரி தான் இருந்தது. உங்கள் ஊர்லையெல்லாம் எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். அப்புறம் என்ன சாப்பாடு, இரவு சாப்பாடு என்னங்கிறதையும் சொல்லுங்கள். நாளைக்கு என்ன வீடியோ எடுக்கிறதுன்னு தெரில. ஏதாவது ஐடியா இருந்ததுன்னா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நாங்கள் இனிமேல் யோசிச்சு தான் நாளைக்கு வீடியோ உங்களுக்கு வரும். சரி, பாய். அடுத்த வீடியோவில் மீட் பண்ணுவோம்.